வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் திடீர்னு கலிஃபோர்னியா நகரத்தில் பரவி வரும் தீ, அதாவது இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன, இந்த தீ விபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போனதுக்கான காரணம் என்ன, இந்த தீ விபத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன தொடர்பான விரிவான ஒரு காணொலியை பார்க்கலாம் நம்ம. இதில் இந்த அமெரிக்காவில் கலிஃபோர்னியா நகரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்காவின் ஒரு பொருளாதார மத்திய நிலையமாக காணப்படுது. அதாவது அமெரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பாரிய பங்களிப்பை வழங்கக்கூடிய ஒரு சிட்டியாக காணப்படுறது இந்த கலிஃபோர்னியா நகரம். இந்த கலிஃபோர்னியா நகரம் தான் அமெரிக்காவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்களிப்பு செய்கிற நகரமாக காணப்படுது. அதோடு இந்த அமெரிக்காவில் காணப்படுற அரசியல் தலைவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளிலான சிறப்பு வாய்ந்தவங்க, செலிபிரிட்டிஸ் மற்றும் நிறுவனங்கள் எல்லாம் காணப்படுற ஒரு நகரமாக காணப்படுறது இந்த கலிஃபோர்னியா நகரம். இந்த கலிஃபோர்னியா நகரத்தில் இந்த 2025 ஆரம்பித்து முதலாவது வாரத்திலேயே பாரிய ஒரு தீ விபத்து, இனி இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பாரிய ஒரு தீ விபத்து. இந்த தீ விபத்து காட்டு தீயால் ஏற்பட்டுச்சா, மனிதர்களால் உருவாக்கப்பட்டுச்சா, இல்லாட்டி மின்சாரத்தினால் அது கரண்டால் பரவுனுச்சா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான விடயமாகவே காணப்படுது. ஆனால் இன்னும் எதனால் ஏற்பட்டுச்சுன்னு ஷுவராக சொல்லலை. இந்த காட்டுத்தீயில் விளைவுகளை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த காட்டுத்தீ 2000 ஏக்கருக்கு அதிகமான அளவு தொடர்ச்சியாக பரவி காணப்படுது. இந்த காட்டுத்தீ பரவி இருக்க இடங்களை பார்த்தோம்னா இந்த 2000 ஏக்கர் தொடர்ச்சியாக பரவி காணப்படுறதோட இந்த காட்டுத்தீ ஒரு இடத்துல மட்டும், இப்போ தொடர்ந்து ஒரு இடத்த சுற்றி மட்டும் காணப்படலை. இது குறிப்பிட்ட ஒரு இடத்துல காணப்படுது. அதுக்கப்புறம் அதுக்கு இடைவெளி விட்டு இன்னும் கொஞ்சம் இடத்துல காணப்படுது, அது இடைவெளி விட்டு இன்னும் கொஞ்சம் இடத்துல காணப்படுது. இதை நம்ம இந்த மேப்பில் பார்த்தோம்னா இதில் சரியான ஒரு விளக்கத்தை வரலாம். இது ஒரே இடத்துல தொடர்ந்து காணப்படலை, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே காணப்படுது. இது வந்து இந்த காட்டுத்தீ அந்த இயற்கையால் ஏற்பட்டுருந்துச்சுன்னா இப்படி எல்லா இடத்துலையும் ஏற்பட்டிருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எந்த அளவு இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். இதில் அடுத்து இந்த காட்டுத்தீ பரவி வருது. இந்த பரவி வர்றது இப்போ வீடுகள், வாகனம், தரை எல்லாம், தரை நிறுவனங்கள் எல்லாமே பரவி வரக்கூடியதாக காணப்படுது. இதில் இந்த பரவுவதற்கான காரணங்களாக இருக்கிறது கலிஃபோர்னியா நகரத்தில் ஏற்பட்ட இப்போ கடந்த சில வாரமாக ஏற்பட்ட வறட்சி. அதாவது இந்த ஜனவரி மாதம் ஏற்பட வேண்டிய மழை வீழ்ச்சி ஏற்படலை, கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட வேண்டிய மழை வீழ்ச்சி ஏற்படலை. இதனால் அங்கே இருந்த தாவரங்கள்லாம் வாடிய, அதாவது ஒரு வாடி ஒரு எரியக்கூடிய ஒரு இலகுவாக தீ பரவக்கூடிய ஒரு நிலைமையில காணப்பட்டிருக்கு. மற்றது இந்த தீ ஆரம்பித்து வர்ற நேரம் மக்கள் எல்லாம் வாகனங்கள் தனது சொத்துக்களை விட்டு கைவிட்டுட்டு வெளியில் வந்துட்டாங்க. இந்த கைவிட்டுட்டு வர்ற நேரம் இந்த வாகனங்களில் இருந்து அதிகமாக பரவக்கூடியதாகவும் காணப்பட்டிருக்கு. அதோடு இந்த தீ பரவுறதுக்கு முக்கியமான காரணம் அங்கே இப்போ வீசி வர்ற காற்று அந்த தீயை பரவி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமையில காணப்படுது. இந்த காற்று தான் முக்கியமான ஒரு காரணமாக காணப்படுது.
இந்த தீ பரவுறதுனால இந்த பரவுறது இந்த உலகத்தில் மிக பலம் வாய்ந்த ஒரு நாடு அமெரிக்கா. இந்த அமெரிக்காவினால் எப்படி இந்த தீயை கட்டுப்படுத்த முடியாமல் போணுச்சு அப்படின்றது ஒரு சிந்திக்க வேண்டிய விடயம். இந்த அமெரிக்காவோட பட்ஜெட்டில் இந்த தீயணைப்பு துறைக்கான நிதியானது கடந்த வருடம், அதாவது தற்போது நடைமுறையில் இருக்க இந்த தீயணைப்பு பிரிவுக்கான பட்ஜெட், தீயணைப்பு பிரிவுக்கான நிதியின் அளவு இந்த பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டிருக்கு. அதோட தீயணைப்பு வீரர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்களுக்கு வழங்குற சலுகைகள், அவர்களுக்கு வழங்குற வளங்களின் அளவு குறைக்கப்பட்டிருக்கு. இதை இவங்க அந்த தீயணைப்பு பிரிவினர் அவங்க அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நம்மகிட்ட இருக்க ரிசோர்ஸை வச்சு நம்ம இந்த தீயை கட்டுப்படுத்துறதுக்கு முடியாமல் போகும், இந்த மாதிரி ஒரு தீ ஏற்பட்டால் கட்டுப்படுத்த முடியாமல் போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கன்றதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் தான். அடுத்து இந்த நீர் பற்றாக்குறையும் அங்கே காணப்பட்டிருந்தது. தீயணைப்பு பிரிவினரிடம் இருந்த நீரின் பற்றாக்குறையும் நிலவி இருக்கு. இதுவும் இந்த தீயை ஆரம்ப கட்டத்திலே அணைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் விடயமாகவும் காணப்பட்டிருக்கு. இது பரவுனத்துக்கான அடிப்படை விடயமாகவும் காணப்பட்டிருக்கு. இந்த தீ எப்படி பரவுனுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று காரணங்களை பிரதானமாக முன்வைக்கிறாங்க. முதலாவது இயற்கையாக பரவுனது. இது இயற்கையாக தோற்றம் பெற்றதா அப்படின்னு பரவுனது இயற்கை தான் முதலாவது பிரதான காரணமாக. இந்த தீ பரவுறதுக்கான காரணம் இயற்கையாக தான் இருக்குது. இந்த தீ தோன்றதுக்கான காரணம் மூணாக எடுக்கிறாங்க. இந்த பரவுனதுக்கான இயற்கை காரணம் என்னென்னு பார்த்தோம்னா காற்று. காற்று தான் பிரதான காரணமாக இருக்குது. இந்த தீ தொடர்ந்து பரவி போகிறதுக்கு இந்த காலப்பகுதியில் காற்று அதிகமாக வீசி வருது, அதனால இந்த தீ பரவி காணப்படுது, பரவுது. அடுத்து இந்த தீ தோற்றம் பெற்றதுக்கு பிரதான காரணமாக வைக்கிறது மூன்று விடயங்களை. முதலாவது ஒரு இயற்கையால் தோற்றம் பெற்றுச்சா, அதாவது காட்டு தீ, ஒரு மரம் மரம் உரசுறதுனால ஏற்பட்ட தீப்பொறி காரணமாக ஒரு காட்டு தீ மாதிரி ஏற்பட்டுச்சா. ஆனால் நம்ம காட்டில் மட்டுமா இந்த தீ பரவுதுன்னு பார்த்தோம்னா இல்லை, ஃபுல்லாக நகரத்துக்குள்ளே தான் பரவுது. நகரத்தில் இருக்க சொத்துக்கள், வாகனங்கள் எல்லாம் பாதிப்படைஞ்சு ஒரு தரைமட்டமான ஒரு யுத்தம் இடம்பெற்று முடிஞ்ச ஒரு நிலம் மாதிரி காணப்படுது. அடுத்து இது மக்களால் பரப்பப்பட்டதா யாராச்சும்? அந்த நகரம் வந்து ஒரு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரம், மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்களிப்பு செய்கிற ஒரு நகரம், அதிகமான செலிபிரிட்டிஸ் வாழ்கிற நகரம், அதிகமான உலகத்தை வழிநடத்துகிற அதிகமான நிறுவனங்கள் அமைஞ்சிருக்க ஒரு நகரம். இந்த நகரத்துக்கு அப்போ மக்களால் தீ ஏற்படுத்தப்பட்டதா? யாராச்சும் ஒரு எதிரியால், அந்த நாட்டுக்கு எதிரியால், இல்லை அந்த நகரத்துக்கு ஒரு நிறுவனத்துக்கு யாராச்சும் ஒரு எதிரியால் தீ ஏற்படுத்தப்பட்டதா? அல்லது இந்த மின்சாரம், அங்கே இந்த வறட்சி காலப்பகுதியில் சருகுகள் குலைக்கு அதெல்லாம் காணப்படுற நேரத்தில் அதி உயர்ந்த மின்சார கம்பிகள் அறுந்து விழுவதனால ஏற்படுற தீப்பொறிகள் காரணமாக இந்த தீ பரவி இருக்கா அப்படின்றதும் ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுது. இதை மூணையும் தான் பிரதான விஷயமாக சொல்கிறாங்க. அடுத்து இந்த தீ அமெரிக்கா ஃபுல்லாக பரவி அமெரிக்காவில் பாரிய ஒரு அழிவை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கலிஃபோர்னியா நகரத்தை விட்டு அமெரிக்காவில் பரவக்கூடியதாக காணப்படுமான்னு பார்த்தோம்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் காணப்படுது. ஏன்னா இந்த காற்று ஒரு கடலை நோக்கி வீசுகிற காற்றாக காணப்படுது. கடலை நோக்கி வீசுகிற காற்றுனால இந்த கலிஃபோர்னியா நகரத்தில் இருந்து அமெரிக்காவோட ஏனைய நகரங்களுக்கு உள்ளே போகாமல் இந்த கலிஃபோர்னியா நகரத்தில் இருந்து கடலை நோக்கி தான் இந்த தீ பரவி கொண்டு வருது. இதன் காரணமாக இந்த தீ அமெரிக்காவின் ஃபுல்லாக பரவுமான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு குறைவாக தான் காணப்படுது. இந்த சந்தர்ப்பத்தில் இதுவரைக்கும் ஆனால் இந்த தீ முழுமையாக கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரப்படவும் இல்லை. இதனால் ஏற்பட்ட தீ சொத்து விபரம், சொத்து அழிவு, எவ்வளோ வாகனம் அழிஞ்சிருக்கு, எவ்வளோ சொத்து அழிஞ்சிருக்கு, எந்த அளவு மக்கள் இறந்திருக்காங்க, எந்த அளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படியான முழுமையான தகவல்கள் இதுவரையும் எந்த ஒரு மீடியாவிலும் அறிவிக்கப்படாத ஒரு விடயமாகவே காணப்படுது. எனவே நாமும் இந்த கலிஃபோர்னியா நகரம் இந்த பேரழிவில் இருந்து மீண்டு வரணும்னு இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம். இது போன்ற மேலும் காணொளிகளை சமூக பொருளாதார அரசியல் நிகழ்வுகளை விளங்கிக் கொள்வதற்கு எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்வோம். நன்றி, வணக்கம்.